Welcome student. இந்த வீடியோவில் புரட்சிகளின் காலம், இது வந்து 9ஆம் வகுப்பு சோசியல் புக்கில் இந்த பாடம் இருக்குது. பாடத்துடைய மதிப்பீட்டு வினாக்களை பார்க்கலாமா? பாருங்க, பயிற்சி சரியான விடையை தேர்ந்தெடுக்கும். அமெரிக்காவில் ஏற்படுத்தப்பட்ட முதல் ஆங்கிலேய காலனி டேஸ் ஆகும், ஜேம்ஸ் டவுன். இதை நீங்கள் என்ன செய்யுங்க, குறித்து இதில் எழுதிருங்க. பிரெஞ்சு புரட்சியின் முன்னோடியாக வாஷிங்டனுடன் கூட்டு சேர்ந்து ஆங்கிலேயருக்கு எதிராக போராடியவர் லபாயெட். சரியா? இதை நீங்கள் குறிச்சிருங்க. லபாயெட், தாமஸ் ஜெபர்சன் மிரபு ஆகியோர் டேஸ் எழுதினர். மனிதன் மற்றும் குடிமகன் உரிமைகள் பற்றிய பிரகடனம். இதை நீங்கள் என்ன செய்யுங்க, ரவுண்ட் பண்ணிருங்க. டேஸில் ஆங்கிலேயரின் தோல்வி பிரான்சிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையில நட்புக்கு வழிவகுத்தது. சாரடோகா. இதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரவுண்ட் பண்ணுங்கள். பிரான்சில் அரச சர்வாதிகாரத்தின் சின்னமாக இருந்தது வெர்சேல்ஸ். இதை நீங்கள் என்ன செய்யுங்க, ரவுண்ட் பண்ணுங்கள். ஆஸ்திரியா மற்றும் பிரஷ்யாவின் படைகள் பிரெஞ்சு புரட்சியாளர் படைகளால் டேஸ் போர்க்களத்தில் தோற்கடிக்கப்பட்டன என வால்மி. இதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரவுண்ட் பண்ணுங்கள். காண்டிட் என்ற நூல் டேஸால் எழுதப்பட்டது வால்டேர். இதை ரவுண்ட் பண்ணுங்கள். 16ஆம் லூயின் கீழ் குறைந்தபட்ச அதிகாரங்களை கொண்ட முடியாட்சியை தக்க வைத்துக்கொள்ள விரும்பிய மிதவாத தாராளவாதிகள் யாருன்னா ஜெரோண்டியர். இதை நீங்கள் என்ன செய்யுங்க, குறிங்க. டேசாம் ஆண்டில் பாரிஸ் உடன்படிக்கையின்படி அமெரிக்க சுதந்திர அமைதி போர் முடிவுக்கு வந்தது 1783. இதில் நீங்கள் குறிங்க. தாமஸ் பெயின் எழுதிய புகழ்வாய்ந்த நூல் டேஸ் ஆகும், இயல்பறிவு. இதை நீங்கள் குறிங்க. கோடிட்ட இடங்களை நிரப்புக. இரண்டாம் கண்டங்கள் மாநாட்டில் அஞ்சல் துறை தலைமை அதிகாரியாக நியமிக்கப்பட்டவர் டேஸ். பங்கர் குன்று போர் நடைபெற்ற ஆண்டு டேஸ். டேஸ் சட்டம் கடனை தங்கமாகவும் வெள்ளியாகவும் திரும்ப செலுத்த வற்புறுத்தியது. பிரான்சின் தேசிய சட்டமன்றத்தின் தலைவர் டேஸ் ஆவர். சுதந்திரத்திற்கும் பகுத்தறிவிற்கும் பெரும் விழா நடத்தியதால் டேஸ் கில்லட்டினால் கொல்லப்பட்டார். 16ஆம் லூயி பிரான்ஸை விட்டு தப்பியோட முயன்றபோது டேஸ் நகரில் அவர் தன் குடும்பத்துடன் கைது செய்யப்பட்டார். பார்க்கலாம். இது விடையை வந்து நான் உங்களுக்கு நோட்டில் எழுதியிருக்கேன். நீங்கள் அதை பார்த்து இந்த கோட்டில் எழுதுங்க. சரியா? பாருங்கள், இந்த கோட்டில் நான் வந்து 6 விட உங்களுக்கு இருக்குது. 6 கோட்டில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், எழுதுங்க. சரியான கூட்டினை கண்டுபிடி. கடலாய்வு பயணங்களை மேற்கொண்டதில் போர்த்துகீசியர் முன்னோடி அவர். பெண் என்ற குவேக்கரால் புதிய பிளேம்பு பெயரிடப்பட்டது. குவேக்கர்கள் போருக்கு ஆதரவாக இருந்தமைக்கு நற்பெயர் பெற்றனர். ஆங்கிலேயர் நியூ ஆம்ஸ்டர்டாமை நியூயார்க் என்ற பெயர் மாற்றம் செய்தனர். இப்போ இது என்னங்க, இதுக்கு சரியான ஆன்சர் எதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இதில் ஈ தான் உங்களுக்கு சரி, 1 4 சரி. இது நீங்கள் என்ன பண்ணுங்கள், குறிச்சிருங்க. அமெரிக்க விடுதலை போர் இங்கிலாந்துடன் செய்யப்பட்ட போராக மட்டுமல்லாது உள்நாட்டு போராக அமைந்தது. ஆங்கிலேய படைகள் யார்க் ஆங்கிலேய படைகள் யார்க் டவுனில் வெற்றி பெற்றன. வளர்ந்து வரும் நடுத்தர வர்க்கத்தினரை பிரெஞ்சு பிரபுக்கள் ஆதரித்தனர். ஆங்கிலேய நாடாளுமன்றம் காகிதத்தின் மீதான வரி நீங்களாக ஏனைய பொருட்களின் மீதான டவுன்ஸ்டெண்ட் சட்டங்களை ரத்து செய்தது. இதுக்கு சரியான விடை வந்து என்னங்க? 1 மற்றும் 2 சரியான. இதை நீங்கள் என்ன செய்யுங்க, குறிச்சிருங்க. கூற்று: ஆங்கிலேய பொருட்களில் பாஸ்டன் வணிகர் புறக்கணித்தனர். ஆங்கிலேய நிதி அமைச்சர் அமெரிக்க காலனிகளில் இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்கள் மீது புதிய வரி அறிமுகப்படுத்தினார். இதுக்கு வந்து சரியானவங்க கூற்று சரி, காரணம் கூற்றின் சரியான விளக்கமாகும். இது நீங்கள் ரவுண்ட் பண்ணுங்கள். அடுத்து 4 பாருங்கள். கூற்று: கட்டாய இராணுவ சேவைக்கு எதிராக வெண்டி என்னும் இடத்தில் விவசாயிகள் ஒரு பெரும் புரட்சி செய்தனர். காரணம், அரசரின் ஆதரவாளர்கள் விவசாயிகள் அவருக்கு எதிராக போரிட விரும்பவில்லை. பாருங்கள், கூற்று சரி, காரணம் தவறு. இது நீங்கள் ரவுண்ட் பண்ணியிருக்கேன். அடுத்து பொறுத்துக. ஜான் வின்த்ராப் பாருங்கள், மாசசூசெட்ஸ் குடியேற்றம். டர்காட் பிரான்சிஸ் நிதி அமைச்சர். சட்டத்தின் சாரம் மாண்டஸ்கியூ. மேரி அண்டாயினட் 16ஆம் லூயி. ஏழாண்டு போர் இங்கிலாந்து மற்றும் பிரான்ஸ். அமெரிக்க சுதந்திர தினம் ஜூலை 4. சரியா? இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இதை வந்து கரெக்டாக பொருத்தி எழுதிருங்க. சரியா? அடுத்து கீழ்காணும் வினாக்களுக்கு சுருக்கமாக விடையளிக்க. பியூரிட்டானியர் என்போர் யார்? அவர்கள் இங்கிலாந்தை விட்டு ஏன் வெளியேறினர்? பார்க்கலாமா ஆன்சர்? உங்கள் புக்கில் 122ஆம் பக்கம் பாருங்கள். இதிலேருந்து நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக என்ன செய்யுங்க, நீங்கள் குறித்து படிச்சிருங்க. சரியா? அடுத்து குவைக்கர் பற்றி நீ அறிவது என்ன? இது வந்து உங்கள் புக்கில் 123ஆம் பக்கம் இருக்குது. குவைக்கர்கள் இதிலேருந்து நீங்கள் வாங்க, எதிர்த்தனர். இது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், குறிச்சிருங்க. பாஸ்டன் தேநீர் விருந்தின் முக்கியத்துவத்தை குறிப்பிடுக. பார்க்கலாம். உங்கள் புக்கில் 125ஆம் பக்கம் வாங்க. 1773 டிசம்பரில் இதிலேருந்து வாங்க. இதிலேருந்து வழி ஒலியது இது வரைக்கும் உங்களுக்கு அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் நீங்கள் என்ன செய்யுங்க, குறிச்சிருங்க. செப்டம்பர் படுகொலை பற்றி ஒரு குறிப்பு வரைக. உங்கள் புக்கில் 133ஆம் பக்கத்துக்கு வாங்க. 1792 இதிலிருந்து பாருங்கள். அழைக்கப்படுகிறது செப்டம்பர் படுகொலை என அழைக்கப்படுகிறது. இது வரைக்கும் நீங்கள் குறிச்சிருங்க. பிரான்சின் 3 வர்க்கங்களின் அமைப்பு பற்றி எழுதுக. உங்கள் புக்கில் 128ஆம் பக்கம் பாருங்கள். இவ்வமைப்பு 3 வர்க்கங்களின் பிரதிநிதிகளை கொண்டிருந்தது. இதிலிருந்து வாங்க. இதிலிருந்து குறிச்சிட்டு அதே பக்கத்தில் பணியவும் மறுத்தனர். இது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும், குறிச்சிடணும். சரியா? பிரெஞ்சு புரட்சியில் லபாயிட்டியனின் பங்கினை எழுதுக. உங்கள் புக்கில் 127ஆம் பக்கத்துக்கு வாங்க. இங்கிலாந்துக்கு எதிராக இதிலேருந்து வாங்க. அடுத்த பக்கத்துக்கு வாங்க. இதுலேருந்து வந்து இது வரைக்கும் என்ன செய்யுங்க, குறிச்சிருங்க. பாஸ்டில் சிறைச்சாலை தகர்ப்பிற்கான பின்னணி என்ன? உங்கள் புக்கில் 131ஆம் பக்கத்துக்கு வாங்க. இதிலேருந்து குறிங்க. இதுலேருந்து இது வரைக்கும் என்ன செய்யுங்க, குறிச்சிருங்க.
பிரெஞ்சு புரட்சி என்பது விவசாயிகள் செலுத்த வேண்டிய வரிகள் யாவை? உங்கள் புக்கில் 129ஆம் பக்கம் வாங்க. ஒரு வரி வந்து டித்து, இது வந்து தசம பாகம். இது வந்து ஒன்று, இதை எழுதிக்கிடுங்க. 3 வரி கேட்டிருக்கு. அது பாருங்க, 2 வந்து டெய்லி நிலவரி, காபல்லே உப்பு வரி. இந்த 3 வரியும் நீங்கள் என்ன செய்யுங்க, எழுதுங்க. விரிவான விடையளிக்கும் பிரதிநிதித்துவம் இல்லாமல் வரி விதிப்பு இல்லை. இது கூற்று அமெரிக்க சுதந்திர போருக்கு எவ்வாறு வழிவகுத்தது என்பதை விளக்குக. உங்கள் புக்கில் 124ஆம் பக்கம் வாங்க. இங்கிலாந்துக்கும் பிரெஞ்சுக்கும் இடையே ஏழாண்டு போர் நடைபெற்றது. இதிலிருந்து வாங்க. அதே பக்கத்தில் அந்த பேராகிராஃப் ஃபுல்லாக நினச்சிங்க குறிச்சிருங்க. சரியா? 1789ஆம் ஆண்டு புரட்சிக்கு பிரெஞ்சு தத்துவ ஞானிகளின் பங்களிப்பினை விளக்கவும். உங்கள் புக்கில் 130ஆம் பக்கம் பாருங்கள். யாரெல்லாம் பாருங்கள், இதிலேருந்தே வாங்க. வால்டேர், அடுத்து வந்து ரூசோ, அடுத்து மாண்டஸ்கியூ. இந்த 3 பேரை பற்றி நீங்கள் என்ன செய்யுங்க, எழுதுங்க. இது வரைக்கும் எழுதணும் அப்படின்னா அடுத்த பக்கத்துக்கு வாங்க. இது வரைக்கும் நீங்கள் என்ன செய்யணும், எழுதணும். அதில் உள்ள முக்கியமான பாயிண்ட்ஸ் என்ன செய்யுங்க, நீங்கள் குறித்து எழுதிருங்க. விரிவான விடை என்கிறனால நீங்கள் என்ன செய்யணும், இவ்வளோ எழுதுனா தான் சரியாக வரும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.